Thuraiyur நகராட்சி அதிகாரிகளோட அலட்சியம் காரணமா குப்பை அரைக்கிற இயந்திரத்துல சிக்கி சரசுங்கிற 54 வயசு தூய்மை பணியாளரோட கை முழுவதும் சிதைந்து போனது துயரத்தை ஏற்படுத்தியிருக்கு. துறையூர் நகராட்சியில மக்கும் குப்பை, மக்காத குப்பை, மறுசுழற்சிக்கு பயன்படும் குப்பைகள்னு தரம் பிரிச்சு அதுக்கப்புறம் இயந்திரத்துல செலுத்தி அரைக்கிற நடைமுறை பின்பற்றப்படுது. அரவை இயந்திரத்துல இயக்கிற பொறுப்பு ஆண் தூய்மை பணியாளருக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. மேற்படி இயந்திரத்தை இயக்கிற பொறுப்புக்கு மாற்று ஆள் கிடைக்காத நிலையில போதிய முன் அனுபவம் இல்லாத 54 வயது நிரம்பிய சரசுங்கிற பெண் தூய்மை பணியாளரை அந்த பணியை செய்யுமாறு நிர்பந்தித்திருக்காங்க. மேற்பார்வையாளருடைய அறிவுறுத்தல் படி கன்வேயர் பெல்ட்டை தூய்மைப்படுத்துற பணியில ஈடுபட்டிருக்காங்க. அப்போ எதிர்பாராத விதமா கன்வேயர் பெல்ட் இயங்க தொடங்கியிருக்கு. தோள்பட்டை தொடங்கி சுண்டு விரல் வரைக்கும் ஒரு பக்கம் கை முழுவதுமே கன்வேயர் பெல்ட்ல சிக்கி சிதைந்து போனது. கடந்த 28 வருடங்களுக்கும் மேலாக துறையூர் நகராட்சியில் பணியாற்றி வரும் தங்களை வயது மூப்பின் காரணமாக கூட அதற்கு தகுந்த பணிகளை ஒதுக்கீடு செய்யாமல் கடுமையான பணிகளை ஒதுக்கி இன்னலுக்கு ஆளாக்கி வருவதாக குற்றம் சாட்டுகிறார்கள் உடன் பணியாற்றும் பணியாளர்கள். இதுகுறித்து அதிகாரிகளிடத்தில் பலமுறை நேரில் கூறியும் எங்கள் மீது கொஞ்சம் கூட இரக்கம் காட்டுவதில்லை எனவும் ஆள் பற்றாக்குறை காரணமாக கூடுதல் பணி சுமைகளை தங்கள் மீது சுமத்தி வருவதாகவும் குற்றம் சாட்டுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் உரிய விசாரணையை நடத்தி எதிர்காலத்தில் இதுபோன்ற சம்பவங்கள் எதுவும் நிகழா வண்ணம் தூய்மை பணியாளர்களின் உயிர் பாதுகாப்பை உத்தரவாதப்படுத்த வேண்டும் என்பதே எல்லோரது எதிர்பார்ப்பும்.